தரமான ரெண்டு ஆடு, ரெட்டை முதுகாடு அப்படிதானே?
850. ஆமாம்.
ரெட்டை முதுகாடு, அருமையான ஆடு. ஒரு நல்ல ஒரு புளியம்போரு, ஒரு கரும்போரு அப்படிதானே?
கரும்போர் ஆடு. ஆமாம்.
ஆடு பல்லு எப்படிங்க இருக்கு?
ஆடு நல்லா இருக்கு.
பல்லு நல்லா இருக்குண்ணே. ஆடு வந்து இளஞ்சனா இருக்குமா எப்படி?
ஆடு இளைஞர் இளைஞர் தான்.
இளஞ்சனா எத்தனை மாசம் சனையா இருக்குது?
இது 3 மாதம் இருக்கும்.
3 மாசம் சனையா இருக்கும். ரெண்டு என்ன விலைக்கு கொடுத்துருக்கீங்க? நீங்க தான் கொடுத்துருக்கீங்க அப்படிதானே?
ரெண்டு 24 ரூபா. ரெண்டு 24 ரூபா.
24 12 ரூபா கரையை தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்
ஆனா அருமையான ஆடு அப்படிதானே?
ஆமாம்.
3 குட்டி போடுமா 2 குட்டி போடுமா?
3 வீட்டுக்கு போகிறோம்.
3 குட்டி போடும். 3 குட்டி ஆடு தான் இது.
ஆமாம்.
சரி, ஓகேங்க ஓகேங்க ஓகே. ஆனா சந்தையில ஒரு தரமான ஆடு, ஜம்முன்னு ஒரு புளியம்பூர்ல சூப்பர் ஆடு வாங்கிட்டு போறீங்க. ஆடு பல்லு எப்படிண்ணே?
பல் நல்லா இருக்கும்.
பல்லு நல்லா இருக்கு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்குண்ணே?
ஆடு ஒரு 2 மாதம் தானே இருக்கும்.
2 மாசம் சனையா இருக்கு. 2 மாசம் சனையா எப்படி கன்ஃபார்ம் பண்ணீங்க? பால் கறந்து பார்த்தா இல்ல ஆடு வச்சிருக்காங்க, நம்ம ஒரு மதிப்புல தெரியுண்ணே.
அதை நாங்கள் ஆடு வச்சிருக்கோம்ல, தெரியும்.
2 மாசம் கன்ஃபார்ம் சனை தான். சரி, குட்டி இல்லைன்ட்டாங்கண்ணே,
குட்டி இருந்து நாங்கள் குட்டி வேணான்ட்டோம்.
ஆடு மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. எதனால ஆடு மட்டும் போதும்னு சொன்னீங்கன்னா என்ன காரணம்?
குட்டிங்களா நம்மகிட்ட குட்டி நம்ம போய் எதுவும் வளர்த்து இது பண்ணணும். குட்டி கொஞ்சம் ரேட் அதிகமாக இருந்துச்சு. ஆடு மட்டும் போதும்.
ரேட் அது ஆடு மட்டும் போதும்னு சொல்லிட்டீங்க. ஆடு என்ன விலை சொன்னாவனே?
ஆடு 15 ரூபா விலை சொன்னாங்க.
15 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
12,000 ரூபான்னு முடியும்.
12,000 முடிச்சு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. நம்ம 12,000 எத்தனை மாசம் நம்ம எடுக்க முடியும் மொத்தத்துல?
அது ஒரு 8 மாதம் ஆகும்.
8 மாசம்.
8 மாதம் ஆகும். 20,000 ரூபாய்க்கு கூட எடுக்கலாம் ஆடு போக.
20,000 ஆடு போக எடுத்துடலாம். ஆனா குட்டில இருந்து வரீங்கண்ணே?
ஆமாம்.
நாங்கள் சாத்தூர் தாலுக்கா கஞ்சம்பட்டி கிராமம்.
கஞ்சப்பட்டி கிராமத்துல இருந்து வரீங்க.
ஆமாம்.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்கண்ணே?
மொத்தம் 6 உருப்படி இருக்கும். ஒரு குட்டி, ஒரு குட்டி வந்து 8,000 ரூபா.
6 உருப்படி வாங்கிருக்கீங்க. 8,000 ரூபாய் கரையத்துல வாங்கிருக்கீங்க.
ஆமாம்.
எல்லாமே கிடாமரியா பொம்மரியாண்ணே?
எல்லாம் கிடாம, எல்லாம் கிடாமரி.
எல்லாம் கிடாமரி தான்.
ஆமாம்.
சரி, ஓகே. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே? 5 மாசம் குட்டியா இருக்கும். எத்தனை மாசம் நீங்க வளர்ப்பீங்க?
5. நாங்கள் 4 மாதம் வளர்ப்போம்.
4 மாசம் வளர்ப்பீங்க. 4 மாசத்துக்கு அப்புறம் கொடுத்துருவீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
என்ன விலைக்கு போவோம் ஒரு குட்டி?
நாங்கள் வளர்க்க 12,000 கொடுப்போம்.
12,000 கொடுத்துருவீங்க. என்னென்ன இறலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க?
கொடுத்துருவோம். இற அகத்தி கொலை,
ம்
பருத்தி விதை, அரிசி அதை பண்ணிட்டு.
அரிசி இந்த மாதிரி தான் கொடுக்கீங்க. நல்லா ஸ்பீடா வளர்ந்துருண்ணே.
ஆமாம் ஆமாம். சீனாரை போட்டு.
சீனரை போட்டு எல்லாம் கொடுக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
எப்போதுமே வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு? 8 கிடக்கு.
வீட்டு எட்டு கிடக்கு.
எப்போதுமே குட்டி உங்ககிட்ட இருந்துட்டே தான் இருக்கும்.
இருந்துட்டு 20 குட்டி வச்சுட்டு இருப்போம். ஆமாம். இப்படி குட்டியாக வாங்குறது, வளர்க்க வைக்கிறது, இது நம்ம சொந்த தொழில், கௌரவமான தொழில்.
20 குட்டி வாங்கி அப்படிதான் செய்வீங்க. ஓகேண்ணே, ஓகேண்ணே, ஓகே.
ஒரு ஆள்கிட்ட போய் கை நீட்டி நிற்க வேணாம், நிற்க வேணாம்.
கை நீட்டி நிற்க வேண்டாம் அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
லாபம் இருக்கு அப்படின்னா இல்ல,
ஒரு குட்டிக்கு வளர்த்தா 1000 ரூபா மாதம்.
மாசம் 1000 ரூபா நிற்கும் கண்டிப்பா.
ஒரு குட்டியில். ஆமாம். இப்போ 20 குட்டியா மாதம் 20,000 ரூபா.
20,000 ரூபா.
ஆமாம் ஆமாம்.
ஓகேண்ணே, சூப்பர். நல்ல கொடியாட்டு குட்டி வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காயடிச்சது.
காய் அடிச்ச குட்டி தான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் அந்த குட்டி?
என்ன 3 மாசம் குட்டி.
3 மாசம். 2 குட்டி ஆடு அப்படிதானே?
ஆ ஆமாய்யா, ரெண்டும் பொட்டை மாதிரி.
ரெண்டு மாதிரி என்ன மாதிரிண்ணே? ரெண்டு பொம்மரி அப்படிதானே?
ஆமாம்,
ஆடின்னு எவ்வளவு எத்தனை மாசம் இருக்கும்ண்ணே இந்த குட்டி? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
நான் இப்போ தான் வாங்கிட்டு போகிறோம்.
இப்படிதான் வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்,
Okay okay. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
19 சொன்னாங்க, 18,500 வாங்கிட்டு போகிறோம்.
18,500 வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம்
இது வந்து கன்னியாடுல கிராஸ் அப்படிதானே?
ஆமாம்,
கன்னியாடு கிராஸ். 19 எவ்வளவு சொன்னாங்க சொன்னீங்க?
19,000 ரூபா, 18,500.
500 தான் குறைக்க முடியும், அதிகமா குறைக்க முடியலையோ?
ஆமாம், குறைக்க முடியும்.
குறைக்க முடியலண்ணே.
ஆமாம்
ஆனா ஆடு நல்லா ஒரு 10 வருஷம் காலம் வச்சுக்கலாம் அப்படிதானே?
ஆமாம்.
ஆடு நல்ல தரமான ஆடுண்ணே. ஜம்முன்னு இருக்கணும். அந்தலே நல்ல டாப்பான 2 கிட்டா ஜம்முன்னு வாங்கிட்டு போற.
கேட்டா
பல் போட்டதா பல் போடாதயா?
பல் போடலையா?
பல்லே போடல, இளம் கிட்டா அப்படிதானே?
ஆமாங்கய்யா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்க அப்ப இது?
இது ஒரு 8 மாசம் குட்டி இருக்குங்கய்யா.
8 மாசம் குட்டி இருக்கு. நல்ல குட்டி ஜம்முன்னு வளர்ந்துறேன் ஆடு.
ஆமாய்யா.
காய் அடிச்சா காய் அடிக்காதங்கய்யா.
காய் அடிச்சதுங்கய்யா.
காய் அடிச்சது.
ஆமாய்யா.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்கய்யா?
இது ஒரு 4 மாதம் வளர்ப்போம்.
4 மாசம் வளர்ப்பீங்க. சரி, ஓகேங்க, ஓகே. என்ன விலை சொன்னாங்க ஃபர்ஸ்ட்?
ஃபர்ஸ்ட் 27 ரூபா சொன்னாங்க. 27 ரூபா.
27 ரூபா இன்னும் சேர்த்து சொன்னாங்க.
ஆமா, 25 ரூபா.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க? 20 நீங்க ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய?
5. ஃபர்ஸ்ட் 23 ரூபாய் கேட்டோம்.
23 ரூபா கேட்டிய.
ஆமா, குறைச்சு குறைச்சு வாங்கி 4 மாசம்.
குறைச்சு குறைச்சு வாங்கியாச்சுன்னா காய் அடிப்பீங்களா? 4 மாசம். 4 மாசம் கழிச்சு என்ன விலைக்கு கேட்போம்?
வித்துருவான்.
என்ன விலைக்கு போவோம்?
4 மாதம் வச்சா ஒரு
எந்த ஊர்ல இருந்து வரீங்கய்யா?
பழைய காயிலேருந்து
சரிங்க. ஜம்முன்னு ஒரு கிட்டா தான் வாங்கிருக்கீங்க அப்படித்தானே?
ஒரு கடை வாங்கி காயம் அடிச்சது.
காய் அடிச்சதா காய் அடிக்காதா? காய் அடிச்சது. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்கய்யா?
கோயில் ஃபங்க்ஷனுக்காக.
கோயில் ஃபங்க்ஷனுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. வரும்போது இவ்வளவு பெரிய கிடா தான் வாங்க நினைச்சு வந்தீங்களா எப்படி? என்ன அது
இதோட பெரிய கடை தான் வாங்க நினைச்சேன், விலையில தீரல.
விலையை தீரலண்ணே. இது என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது 24 ரூபா சொன்னாங்க.
24 ரூபா சொன்னாங்க. ஆனா இதோட பெரிய கிடா தான் வாங்க நினைச்சீங்க.
ஆமாம்,
ஃபைனல் இது எவ்வளவு முடிச்சிய?
20 ரூபா.
20 ரூபா முடிச்சிருக்கீங்க. ஆனா இது மூணு சூப்பர் புளியம்போர் கிட்டா, அருமையான கிட்டா வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காதானே?
காயிடுச்சு.
காய் அடிச்சதுதான். என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்கன்னா எத்தனை மாசம் குட்டியா இருக்குமா இது?
இது 6 7 7 மாசம்.
7 மாசம் குட்டியா இருக்கும். என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
9 ரூபா சொன்னாங்க.
9 ரூபா சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சிருக்கீங்க? 8.5 முடிச்சு வாங்கிட்டு போறேன். 500 தான் குறைக்க முடிஞ்சுண்ணே. சரி, ஓகேண்ணா, ஓகே. அண்ணா 40 ரூபா கரையத்துல வாங்கிட்டு போறீங்க. ஒரு குட்டி 10 ரூபா கரையத்துல வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? சரி, ஓகே, ஓகே. 15 ரூபா கரையண்ணா.
ஆ, 15 ரூபா கரையும்.
கிடா மாதிரியா பொம்மரிங்களா?
பொம்மரி.
ஃபுல்லா பொம்மரி தான்.
ஃபுல்லாக பொம்மரி.
ஆடாக்குன்னு சொல்லி வாங்கிட்டு போறாங்களோ?
ஆடு ஆகிறதா.
எந்த ஊர் போகுதுங்கய்யா?
இது இங்கே தேனி பக்கம் போகுது.
தேனி பக்கம் போது அங்கிருந்து இங்க வந்து வாங்கியிருக்காங்கண்ணா.
ஆமாம் ஆமாம், இங்கே வந்து விலை சௌகரியமாக இருக்குன்னா வாங்கிட்டோம்.
சரி, ஓகே. விலைகள் பரவாயில்லையா எப்படி வாங்கியிருக்கீங்கண்ணா?
ஆமாம் ஆமாம்.
சரி, ஓகேங்க, ஓகே.
ம், தேனி போகுது.
தேனி போகுது அண்ணா. ஓகே, இவங்க தான் வந்து வாங்கியிருக்காங்க அப்படிதானே?
ஆமாம், அம்மா தான் வாங்கிட்டாங்க.
ஆ, சரிங்க.
11.
11 ரூபா கரையா.
ஆமாம் ஆமாம்.
ஃபுல்லா மயிலமாடி ஒரிஜினல் அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்குமே எல்லாமே?
இதெல்லாம் ஒரு 9 மாதம் குட்டியா இருக்கும்.
9 மாசம் குட்டியா இருக்கு அப்படிதானே?
ஆமாம்.
சரி, ஓகேண்ணா, ஓகே. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது ஏரல் போகுது.
ஏரல் போகுது அப்படிதானே?
ஆமாம்.
சரி, ஓகே. தம்பி ஜம்மு ரெட்டை முதுகு ஆடு அப்படிதானே?
ஆ,
ரெட்டை முதுகு ஆடு ஜம்முன்னு கொடுத்துருக்கு. எத்தனை பல்ல ஆடு?
இது என்ன பல் சந்தை.
பல்லு சேர்ந்துருச்சு. ஆடு இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா?
ஆ, இளஞ்சன.
இளஞ்சனா தான். என்ன விலை சொல்லி கொடுத்துருக்கேன் நமக்கு?
இது என்ன 12,000 சொன்னா 10,000 இருக்கு.
10,000 தான் கொடுத்துருக்கு. எந்த ஊர் போகுது?
ஆ, இது வந்து எந்த ஊர்ண்ணே? மதுரை போகுது.
மதுரை. மதுரை போகுது. வளர்ப்பு தான் போகுது என்னங்க? வழக்கு தான் போகுது அப்படிதானே? ஓகே. எத்தனை மாசம் என்ன சொன்னீங்க மக்கா? 2 மாசமா?
ஒரு 2 மாதம் 1 மாதம் சென இருக்கும்.
2 மாசம் தானே இருக்கும். கன்ஃபார்மா இளஞ்சனா இருக்கும் அப்படிதானே?
ஆ, கன்ஃபார்ம் தான்.
ஓகே. குட்டிகள் இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
ஆமாண்ணே.
6 மாசம் குட்டி.
6 மாசம்
6 மாசம் குட்டி. எல்லாம் கிடா மாதிரியா பொம்மை மாதிரியா?
பூராமே கடா குட்டி, பூராமே கடா குட்டி.
ஆ, ஃபுல்லா கிடா குட்டி தான்.
ஆமா ஆமா, பூரா கொடியாடு.
எல்லாம் புல்லு கடி குட்டி தான் அப்படிதானே? விலையில எப்படி சொல்லுதுண்ணே?
சோடி 17,000. ஆமா, சோடி 5,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க.
17,000 சோடி சொல்லுதிய. எவ்வளோ? 15,000 கொடுத்தாச்சோ?
ஆமா, கொடுத்தாச்சு பூரா.
நீ கொடுத்து 15,000. எந்த ஊர் போகுதுண்ணே?
இது வந்து
மதுரை.
மதுரை.
மதுரைக்கு போகுதுண்ணே. நம்ம அழைச்சி வாங்கிருக்கப்படியா?
ஆமா ஆமா.
மதுரைக்கு போகுது. சரி, ஓகேண்ணா, ஓகேண்ணா. கிடா மாதிரியா பொம்மரியா? ஃபுல்லா பொம்மரி. எந்த ஊர் போகுதுண்ணே? ஃபுல்லா வளர்ப்பு தான் போகுது.
ரெண்டு கிட்டா நல்ல ஒரு செவல போர் ஒண்ணு, ஒரு கன்னி கிடா ஒண்ணு, அப்படிதானே?
ஆமாண்ணே.
இது எத்தனை மாதம், எத்தனை பல்லு கிடா பிரதர்?
ஒன்று 4 பல்லு, ஒன்று 6 பல்லு.
ஒண்ணு 4 பல்லு 6 பல்லு. காய் அடிச்சா காய் அடிக்காதா?
காய் அடிச்சு கிடையாது.
காய் அடிச்ச கிடா. எவ்வளவு விலை சொல்றீங்க பிரதர்?
65 ரூபா.
ரெண்டு சேர்த்து 65. சார் ஃபைனல் எவ்வளோ விடுவீங்க?
55 ரூபாய் கேட்குறாங்க.
எவ்வளோண்ணா விடுவீங்க?
இன்னும் 2 ரூபா சேர்ந்து விட்டுறலாம்.
2 ரூபா 57 விட்டுறலாம், அப்படிதானே? தரமான கிடானே?
ஆமாம்.
ஓகே.
சொல்லுங்கண்ணே.
சந்தையில நல்ல தரமான ஆடுகள். எல்லாம் எத்தனை எத்தனை பல்லுண்ணே?
ஆமாண்ணே, கொடியாடுண்ணே. என்னண்ணே?
எத்தனை எத்தனை பல்லுண்ணே?
பல்லு பூரா 6 பல்லு தானே.
6 பல்லு தான். ஏழாம் ஆடு தானே? எத்தனை மாசம் சனையா இருக்கும்ண்ணே?
ஆமாம். என்ன?
எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
2 மாதம் இருக்கு. 2 மாதம்.
2 மாசம் சனையா இருக்கும். புளியம்பூர் நல்ல கலர் என்ன?
ஆமாம், நல்லா செவலப்போர், செவலப்போர், புளியப்போர்.
இந்த கலர்ல நல்ல ஜம்முன்னு சூப்பர் ஆடு. விலையில எப்படி சொல்லிட்டீங்க?
ஆமாம், சூப்பர் ஆடு. 15 ரூபா சொல்லுவோம்.
15. இதுல எவ்வளோ ஃபைனலா விடுவீங்க?
13.5 என்ன விட்டுருவோம்.
13.5. எவ்வளவு கேள்வி இருக்கிறேன்?
கேள்வி 13 வரைக்கும் இருக்கு. ஒரு 500 ரூபா தக்கத்துல இருக்கும்.
கூட 500 இருந்தா கொடுத்து ஒரு சம்சாரி 13 ரூபாய் வாங்கிட்டு போனா அவங்களுக்கு லாபம் இருக்குமாண்ணே?
அதெல்லாம் நல்லா இருக்குங்க.
நல்ல லாபம் இருக்குண்ணே. இல்ல ரெண்டு குட்டி ஆடு தானே?
ஆடு நல்லா வரும். ஆமா, 2 போடும், 3 போடும், 1 போடும்.
ஒரு குட்டி ஆடுனால எல்லாம் ரெண்டு மூணும் போட சொல்ல முடியாது.
அது மேய்க்கிற ஆளோடைய இதை பொறுத்து.
மேய்க்கிறோம் நல்லா பாக்குறத பொறுத்து இருக்கு, அப்படிதானே?
ஆமா, பாக்குறது.
ஆனா தரமா இருக்கு. இந்த வாரம் சந்தை எப்படின்னு இருக்கு இந்த வாரம் விலைகள்லாம்?
இந்த வாரம் ஆடு நல்ல ஆடு அதிகம் இல்லை. இதுதான் நல்ல ஆடு. கேள்வி இப்படி இல்லை.
கேள்வி இல்லைண்ணே.
ஆமா ஆமா, குட்டியை கிடா குட்டியை பெரியமா இருக்கு.
இல்ல குட்டி தான் கேட்காங்க என்னண்ணே?
கிடா குட்டியை அதிகமா வர.
இந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே.
ஏன்னா பெரியம்புத்தூர்ல இருந்து வரனே.
சரி ஓகேண்ணே. ஜம்முன்னு ஒரு சூப்பர் புளியம்பூர் கிட்ட வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
ஆமா, காய் அடிக்காதனே ஆட்டுக்கு.
ஆட்டுக்கு தான் வாங்கிட்டு போறீங்கன்னா?
ஆமா,
இது ஆட்டுக்கு எப்படி கரெக்டா சூஸ் பண்ணி வாங்குறீங்க? என்ன எதுல எதை பார்த்து வாங்குறீங்க?
இது பிள்ளைப்போர் மாதிரி கொஞ்சம் கலர் நல்லா இருக்குமேனு வாங்க.
ஒரு கால் கணமா பாக்கணும் அப்படின்னா நல்லா திடமா இருக்குண்ணே.
ஆமா, கால் நல்லா திடமா இருக்கு. குட்டி தான், ரெண்டு பல்லு போடல.
பல்லே போடல இன்னும்.
பல்லு போடல.
அப்ப ஆடா வரமா ஜம்மு எடுக்கும் ரெண்டு பல் போடும்போது நல்லா ஜம்மு நல்லா தோரணையா இருக்குண்ணே.
ஆமா, ரெண்டு பல்லு போடச்சுல கிடாய் நல்லா இருக்கும். தோரணையா இருக்கும்.
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது அவங்க 18 ரூபா சொன்னாங்கண்ணே, 13 ரூபான்னு வாங்கிட்டு போறோம்.
13 ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, 13 ரூபா தான்.
13 ரூபா கூடையா கம்மியான?
கொஞ்சம் ஒரு 1000 ரூபா கூட தான் இருந்தாலும் நம்ம ஆட்டுக்கு தேவைன்னு வாங்கியாச்சு.
ஆட்டுக்குன்னு வாங்கியாச்சு. குட்டி வரத்து எப்படி இருக்கு இந்த வாரம்? குட்டி வரத்து எப்படி?
குட்டி வரத்து இந்த வரத்தும் கொஞ்சம் கம்மி தான், விலையும் செவதம் தான், ஒன்றும் விசேஷம் இல்லை.
கம்மி தான். அந்த அளவு குட்டி வரல. ஆடாதான் வந்திருக்கிறேன்.
ஆடா தான் வந்துருக்கு.
சரி ஓகேண்ணா ஓகேண்ணா. கொடியாடு வளர்ப்புல லாபம் இருக்கா இல்லையாண்ணே? கொடியாடு வளர்ப்புல லாபம் இருக்கா?
ஆடு வளர்க்க நல்ல லாபம் இருக்கு. ஆனா குட்டி என்கிட்ட ஒரு 15 குட்டி கிடக்குனே.
வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க? 15 ஆடு தான் ஃபுல்லா ஆடு வச்சிருக்கீங்க.
ஆமா, ஃபுல்லா ஆடு தான்.
சரி ஓகேண்ணா. இருக்க மூலிக்குட்டி ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க, ஒன்னு ஒரு நல்ல சூப்பர் ஆடு ஒண்ணு, ஒரு கிடா ஒண்ணு வாங்கிட்டு போறீங்க.
மூலிகை குட்டி ஐயா. ஆமா, ரெண்டு கிடா தான் ஐயா.
ரெண்டு கிடா தானோ? ரெண்டு கிடா தான். ரெண்டுமே எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
ஆமா, ரெண்டு 3.5 மாசம் குட்டி தான்.
3.5 மாசம் குட்டி. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காயை கடிச்சு விட்டது ஐயா.
ஓ கடிச்சிருக்காங்கண்ணா?
ஆமா ஐயா, கடிச்சாச்சு ஐயா.
அடிக்கல, கடிச்சாச்சு. சரி என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
ரெண்டும் அவங்க 15 ரூபா சொன்னாங்க ஐயா.
சரி எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
12,500 வாங்கிருக்கீங்க.
12,500. வளர்ப்பு தான். எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
வளர்ப்பு ஒரு 6 மாசம் வளர்ப்பேன்.
6 மாசம் கழிச்சு கொடுத்துரு. என்ன விலைக்கு போவானாச்சி?
6 மாசம் கழிச்சு ரெண்டு 30 ரூபாய்க்கு ஐயா.
30 ரூபாய்க்கு விற்கணும். டபுளா வித்துரும்.
ஆமா,
இப்போ வாங்கினா என்ன விலை சொன்னீங்க?
ரெண்டும் அவங்க 15 ரூபா சொன்னா 12,500 வாங்கி.
12,500 வாங்கிருக்கீங்க. சரி ஓகே ஓகே சார். ஜம்முன்னு ஒரு கிட்ட ஒன்று வாங்கிட்டு போறீங்க. காய் அடிச்சதா காய் அடிக்காதா?
காய் அடிச்சது.
காய் அடிச்சது. என்ன பர்பஸ் வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
கோயில் கொடை.
கோயில் கூட எந்த ஊர் போகுது?
இது குரங்கணி.
எத்தனை என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
23 சொன்னாங்க.
23 சொன்னா எவ்வளவு முடிச்சிருக்கீங்க?
19.
19. விலை கூடுதலுங்களா கம்மிங்களா?
பரவாயில்ல, நார்மல்.
நார்மலான விலை தான். சரி ஓகே.
மொத்தம் எத்தனை உருப்படி வாங்கிருக்கீங்க?
5.
5 உருப்படி வாங்கிருக்கீங்க. இந்த 3 வாங்கிருக்கீங்களோ? இந்த 3 வாங்கிருக்கீங்க. இப்போ 3 வாங்கிருக்கீங்க. ஃபுல்லா ஆடு தான் அப்படிதானே? எத்தனை பல்லு ஆடு பிரதர்?
2 பல்லு.
2 பல்லு ஆடு. எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
3 மாசம்.
3 மாசம் சனை. மூணுமே 3 மாசம் சனை தானே? இது எத்தனை மாசம்? இது 3 மாசம்.
இது குட்டி, இது
குட்டி இருக்கு அப்படிதானே? இது குட்டி இருக்கு. எத்தனை குட்டி இருக்கு?
ஒரு குட்டி.
ஒரு குட்டி இருக்கு. என்ன விலைக்கு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது 40 ரூபா.
மொத்தம் 3 சேர்த்து 40 ரூபாயா?
இந்த ரெண்டு ஆடு 40 ரூபா.
2 ஆடு 40 ரூபா கரைத்து வாங்கிருக்கீங்க அப்படிதானே? இது 3 மாசம்னா 40 ரூபாய் வாங்கிருக்கீங்க. இது எத்தனை வருஷம் நம்ம வச்சுக்கலாம் பிரதர்?
இது இன்னொரு 6-7 வருஷம்.
6-7 வருஷம் வச்சுக்கலாம். சரி, ஓகே பிரதர், ஓகே. இந்த ஆடு எவ்வளவு வாங்கிருக்கீங்க?
இந்த ஆடு 10 ரூபா.
ஆ, 10 ரூபா கரையா?
10 ரூபா.
10 ரூபா தானே? எத்தனை பல்லு இது?
6 பல்லு.
6 பல்லு. மரி என்ன மரி?
கெடா.
கிட்டா குட்டி. எத்தனை குட்டி? ஒன்னா ரெண்டா?
1.
ஒண்ணு தானே? சரி, ஓகே. இது எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் அந்த ஆடை?
இது 2-3 வருஷம் ஆச்சு.
3 வருஷம் வச்சுக்கலாம். சரி, ஓகே பிரதர். விலை கூடுதலுங்களா கம்மிங்களா?
கம்மி.
வரீங்கயா?
முத்தலாத்துல இருந்து வரோம்.
முத்துலாத்துல இருந்து வரீங்க. ஜம்முன்னு ஒரு சூப்பர் கன்னி, பால் கன்னி அப்படிதானே?
ஆமாம், பல் நல்லா இருக்கு.
பால் கன்னி. ஆடு பல்லு எப்படிங்கய்யா? பல்லு நல்லா இருக்கு. ஆடு எத்தனை மாசம் சனையா இருக்கும்?
இல்லை, பாலாடு தான்.
பால் ஆடு தானே? ஆடு இளஞ்சனா எனக்கு கிடையாது. ஆடு வந்து பால் ஆடு தான். எல்லாரும் கொடியாடு விரும்புவாங்க, நீங்க கன்னியாடு விரும்ப என்ன காரணம்?
கன்னியாடை தான் சேர்க்குறேன். கன்னியாடை தான் சேர்க்குறேன்.
ஓ, கன்னியாடு தான் சேர்த்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு கன்னியாடு தான் பிடிக்குமோ?
ஆமாம்.
இது ராசி பாக்கீங்களா இல்ல எப்படி?
இல்லை இல்லை, காசு இல்லை.
இந்த உங்களுக்கு கன்னியாடு பிடிச்சிருக்கு. இது என்ன விலை சொன்னாலும் என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
10,600.
10,600. இது குட்டியாடு வாங்கலாம் இல்ல சனையாடு வாங்கலாம்? ஏன் வெறுதாடு வாங்குறீங்க? காரணம் என்னங்க?
ஆடு இன்னொன்று இறட்டி தான் செனை பார்க்கணும்.
ஓ, ஓகே ஓகே ஓகே.
நம்ம ஆடு இருக்கு அதில்.
ஆளை சேர்த்துக்கலாம்னு வாங்கிட்டு போறீங்க. சரி, ஓகே. 4 குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, ஒரு பொம்மரி 3 கிடாமரி.
4 கிடாமரியா பொம்மரிங்களா? கிடாமரி. காய் அடிச்சுதா காய் அடிக்காதா?
காய் அடிக்கல.
காய் அடிக்கல. எத்தனை மாசம் குட்டியா இருக்குது எல்லாமே?
இது ஒரு 2 மாசத்துக்கு இருக்கும்.
2 மாசம் குட்டி. நீ வளர்ப்பு தான் வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமா, அழகா.
வளர்ப்பு தான். எந்திரு போதுங்கய்யா?
என்ன வரும்?
வீராச்சி குளம் போகுது. சரி, என்ன விலை சொன்னாவ என்ன விலை முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இதா 28,000க்கு வாங்கிக்கலாம்.
ஆ, 28ன்னு வாங்கிருக்கீங்க.
ஆமா,
அவங்க என்ன சொன்னாங்க ஃபர்ஸ்ட் விலை?
32,000.
34,000 குறைச்சு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா, என்னென்ன மக்காச்சோளம், அரிசி, கம்பம் புல்லு, அவத்தி கொலை.
என்னென்ன இறலாம் கொடுப்பிய? ஆ, தடுப்பூசி எல்லாம் போடுவீங்களா? அப்படி தடுப்பூசி எல்லாம் போட்டுறியா?
அது இன்னமே தான் போடணும். இன்னமே தான் போடணும். இப்போ போடணும்.
கிருமி மருந்து எல்லாம் ஊத்துவிய.
எல்லாம் ஊற்றுவான். ஆமா.
சரிங்க சரிங்க. பாத்தீங்கன்னா 11 ரூபா கரையத்து கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு குட்டியும் 11 ரூபா கரையும். 10 குட்டி மொத்தத்துல கொடுத்துருக்காங்களாம். 2 குட்டி வாங்கிட்டு போறோம். எவ்வளவு வாங்கிட்டு போறோம்க்கா?
ரெண்டு குட்டி 6,500 வாங்கிட்டு போகிறோம்.
6,500. ரெண்டுமே கிடாமரியா பொம்மரியாக்கா?
ரெண்டுமே கிடா மாதிரிண்ணே.
ரெண்டுமே கிடாமரி அப்படிதானே?
ஆமாண்ணே.
இது பால் குடிக்க குட்டியா பால் குடிக்காத குட்டியா? டே ஆ, கொலை கடிக்கும் அப்படிதானே?
கொலைக்கடி குட்டிண்ணே. கொலைக்கடி குட்டி. ஆ ஆ, குமராபுரண்ணே.
எந்திரு போகுது? ஆ, குமராபுரம் போகுது.
குமராபுரம்.
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க இதை?
இது ஒரு 2 மாதம் வளர்ப்போம்ண்ணே.
ஆ, 2 மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க அப்படிதானே?
2 மாதம்.
2 மாசம் அப்புறம் கொடுத்துருவீங்களோ?
ம்.
என்ன விலைக்கிட்டே போவோம் 2 மாசம் கழிச்சு?
உள்ள ரேட்டு தான்.